அடுத்ததாக அல்லாஹ் தஆலா 26வது வசனத்தில் சொல்றான், அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன், கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்கும், வல் ஹபீசூன லில் ஹபீசாத், கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்கும், வத்தையிபாத்து லித்தையிபீன், நல்ல பெண்கள் நல்ல ஆண்களுக்கும், வத்தையிபூன லித்தையிபாத், நல்ல ஆண்கள் நல்ல பெண்களுக்குமாகத்தான் இருக்கிறார்கள். உலாயிக முபர்ரஊன மிம்மா யகூலூன், நல்லவர்களை பொறுத்தவரையில், அதில் குறிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் சொல்வதிலிருந்து நிரபராதி அவர்கள். யாரு? அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூலும் அவனுடைய கூட்டத்தாரும் சொல்லக்கூடிய அவதூறிலிருந்து அவர்கள் நிரபராதி. லஹும் மக்ஃபிரத்துன், அவர்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது. வரிஸ்குன் கரீம், அவர்களுக்கு சங்கையான உணவும் இருக்கிறது, அதாவது சுவர்க்கமும் இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா 26வது வசனத்தில் சொல்கிறார். இதில் அல்லாஹு தஆலா என்ன சொல்றார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறார். நபியை, நீங்கள் பரிசுத்தமானவர், பரிசுத்தமானவருக்கு இருக்கிற சோடி யாராக இருக்கும்? பரிசுத்தமான பெண்ணாகத்தான் இருக்கும். பரிசுத்தமான ஒருவருக்கு மோசமான ஒரு பெண் சோடியாக வர மாட்டார் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி ஒரு ஆறுதலோடு இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா நிறைவு செய்கிறான். இந்த வசனங்கள் 21லிருந்து 26 வரையில் உள்ள இந்த வசனங்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நிகழ்வோடு தொடர்புடையவைகளாக இருக்கின்றன. இது பல முக்கியமான படிப்பினைகளை நமக்கு தருகின்றன. அதில் சிலவற்றை இந்த குறுகிய நேரத்தில் நாம்